வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் ராமர் கோவில் கட்டி முடித்தாங்க. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பிரச்சனை, கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி போட்டு அப்புறம் இடையில பாபர் மசூதியை இடித்தார்கள். அந்த பாசிச கும்பல், சனாதன போக்குள்ள பிஜேபி குழுமம். அப்புறம் அவருடைய ஆட்சி கைக்கு வந்ததுக்கு பின்னால் எப்படியெல்லாம் நாடகமாடி அதற்கு தகுந்தாற் போல ஆதாரத்தை திரட்டி, அந்த ஆதாரத்தை கூட குறிப்பிட்ட சில இஸ்லாமியர்கள் திரட்டி கொடுத்ததாக ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. பாருங்க, எப்படியெல்லாம் ஆதாரத்தை திரட்டி இன்னைக்கு வந்து மூணு கிலோமீட்டர் தூரத்துல ராமர் கோவில், பாபர் மசூதி எங்கு இடிக்கப்பட்டதோ அதுல இருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்துல ராமர் கோவில் கட்டி முடிச்சாச்சு. சில பேர் சொல்றாங்க, ஜிபிஎஸ்ல வச்சு பார்க்கக்கூடிய சமயத்தை எழுநூத்தி ஐம்பது மீட்டர்ல தான் தூரத்துல பாபர் ராமர் கோவில், பாபர் மசூதிக்கு ராமர் கோவிலுக்கு இடம் எழுநூத்தி ஐம்பது மீட்டர் தொலைவில் இருக்கு. அந்த இடத்துல வந்து ராமர் கோவிலை கட்டி இந்த பிஜேபி அரசு முடித்திருக்கிறது அப்படின்னு ஒரு தகவல். எப்படியோ இடிச்ச இடத்துல பாபர் மசூதி இருந்த இடத்துல ராமர் கோவில் கட்டப்படவில்லை. அதுதான் பகிரங்கமான உண்மை. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை எதற்காக இடிக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ஏன் பாபர் மசூதி இருந்துட்டு போட்டுமே, ராமர் அதே இடத்தில் தான் பிறந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாசிச கும்பலுக்கு நான் கேட்கக்கூடிய கேள்வி, சரி, இப்ப ராமர் அதே இடத்துல பிறந்தார், பாபர் மசூதி எந்த இடத்துல இருந்தோ அந்த இடத்துல ராமர் பிறந்தார். ஆமா, அந்த இடத்துலதான் வந்து அதே இடத்துலதான் பிறந்தார். வேற முன்னாலேயோ பின்னாலேயோ சைடுலயோ பக்கவாட்டிலேயோ பிறக்கல. சரி, ராம பாபர் மசூதி இடிச்சுட்டீங்க, அதே இடத்துல கட்ட வேண்டியதானே, எதுக்காக தள்ளி கட்டியிருக்கிறீங்க? அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை எதற்காக இடிக்க வேண்டும்? ஒரு வரலாற்று சின்னம் இல்லையா? அப்படிலாம் பார்க்கக்கூடிய சமயத்துல புத்த கோவில் எத்தனை இந்து கோவிலாக மாற்றப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற ஒரு வரலாற்று உண்மையான தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு இல்லையா? அதன் அடிப்படையில் மீண்டும் ஒரு பிரச்சனையை இன்னைக்கு கிளப்பியிருக்காங்க. ஊபி வாரணாசியில ஞானவாபி பிரச்சனை, பழைய பிரச்சனை, அது இன்னைக்கு பூதாகரமாக்கப்பட்டு, மற்றபடி காசி விஸ்வநாதர் விஸ்வநாதர் கோயில்ல ஒரு பகுதியாக இருந்ததை அது இடிச்சு அந்த இடத்துல பா ஞானவாபி மசூதி கட்டப்பட்டது அப்படின்னு ஒரு விஷயம். ஒரு பாபர் மசூதி முடிஞ்சுது, மீண்டும் இன்னொரு பாபர் மசூதி பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுல மாவட்ட நீதிமன்றத்தை வழக்கை போட்டு நீதிமன்றம் வந்து உத்தரவு சொல்லிட்டாங்க, அந்த இடத்துல வந்து பூஜை செய்யலாம் அப்படின்னு. அந்த இடத்துல ஆய்வு செய்யக்கூடிய சமயத்தில் இந்து கடவுள்கள் சிலைகள் கண்டெடுக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் ஒரு ஆதாரமாக காட்டி இன்னைக்கு வந்து இரவோடு இரவாக பூஜை செய்யக்கூடிய ஒரு ஏற்பாட்டை வந்து அந்த மாவட்ட நீதிமன்றம், வாரணாசி மாவட்ட நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுத்துட்டாங்க. அதன் அடிப்படையில் அவசர அவசரமாக ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த ஞானவாபி மசூதியின் அடித்தளத்துக்கு கீழே போய் பூஜை செஞ்சிருக்காங்க. ராத்திரியோட ராத்திரி பத்தரை மணிக்கு வியாஸ் குடும்பத்தைச் சேர்ந்த அறங்காவலர் நாகேந்திர பாண்டே தலைமையில் சோம்நாத் வியாஸ் அப்படிங்கிற பூஜை செஞ்சிருக்கிறார். நைட்டு பத்தரை மணி. அது சம்பந்தமா வந்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கடையடைப்பு போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதனால டால்மண்டி, நடேசர், நைசர் பகுதியெல்லாம் வந்து ரொம்ப பதட்டமா இருந்திருக்கு. அப்புறம் அது சம்பந்தமா கேட்கக்கூடிய சமயத்தை அலகாபாத் நீதிமன்றத்துல சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து பூஜை செய்வதை தடுக்க முடியாது, எங்களால் வழிபாடு நடத்த தடை விதிக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அப்ப இந்த ஒரு பாபர் மசூதி முடிஞ்சு போச்சு. பாபர் மசூதி பாஜகவுக்கு கிடைத்த மீ மீண்டும் ஒரு அல்வா துண்டு. அதை வச்சு ஒரு ஐநூறு வருஷம் காலத்தை ஓட்டுவாங்க. இந்தியாவை சின்ன பின்னம் பார்க்கறதுக்கு சரியான ஒரு வழி. இஸ்லாமியர்கள் நிறைந்து வாழக்கூடிய ஒரு பகுதி, அதுல வந்து இப்படி ஒரு தேவையற்ற ஒரு பிரச்சனையை பாஜக மீண்டும் கிளப்பிக் கொண்டே இருக்கிறது. அதற்கு வந்து நீதிமன்றங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து மற்றபடி வந்து அதன் அடிப்படையில் பல வழக்குகள் போடப்பட்டு இன்னைக்கு வந்து பூஜை செய்யலாம் அப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல வந்து பாபர் மசூதியை அந்த காம்பவுண்டு கேட்டை தாண்டி உள்ள வச்சு சிலை வச்சாங்க. அன்று வைக்கப்பட்ட சிலை பிறகு பிற போராட்டங்கள் மற்றபடி எடுக்க முடியாமல் அப்படி இழுத்துட்டு போய் இன்னைக்கு அதை இடிச்சு சுத்தமா சிறிது தூரம் தள்ளி ராமர் கோவில் கட்டியிருக்கிறாங்க. இன்னைக்கு அதே மாதிரிதான் பூஜை செஞ்சாச்சு, முடிஞ்சு போச்சு. பூஜை செஞ்சாச்சுனாலே முடிஞ்சு போச்சு. அதே நேரத்துல இது வந்து மீண்டும் ஒரு ராம ஜென்ம பூமியாக பாபர் மசூதியாக கருதப்படக்கூடிய ஒரு சூழல். இஸ்லாமிய வெறுப்பு கலாச்சாரம், இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு விஷயம் ஆமா அப்படிங்கிறது ரொம்ப தெளிவான ஒரு கண்ணோட்டத்தோட இன்னைக்கு பாஜக இந்தியாவில் செய்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல், இஸ்லாமிய நாடுகள் எந்த அளவுக்கு மத ஒற்றுமையை நல்லுணர்வோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டு. வரக்கூடிய பதினாலாம் தேதி, பிப்ரவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு காதலர் தினம் நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து அபுதாபியில வந்து மோடியை வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு கோவிலை திறக்க போறாங்க. இந்து கோவில் அபுதாபியில கோவில் வந்து கட்டப்பட்டாச்சு. பதிமூணு பதினாலுல வந்து அரபு நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு மோடிக்கு உருவாயிருக்கு. அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாவிட்டாலும் மற்றபடி தகவல் கசிஞ்சாச்சு. பதிமூணாம் தேதி அஹ்லான் மோடி அப்படிங்கிற ஒரு நிகழ்வு, அரபு தேசத்தில் வாழக்கூடிய இந்தியர்களை சந்திக்க இந்தியர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அடுத்து பதினாலாம் தேதி அபுதாபியில கூட முரேகா அப்படிங்கிற இடத்துல கூட ஒரு இந்து கோவில். அந்த கோவில் வந்து மொத்தம் இருபத்தி ஏழு ஏக்கர்ல கட்டியிருக்கிறாங்க. மொத்த செலவு எட்டாயிரம் எட்நூத்தி எண்பத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி செலவுல அபுதாபியில் கட்டப்பட்ட முதல் முதல் இந்த இந்து கோவில் அது. ஆமா, அதை வந்து பாப்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கட்டியிருக்காங்க. அவங்க வந்து உலகத்துல மொத்தம் இது வரைக்கும் ஆயிரத்தி இரநூறு கோயிலை கட்டியிருக்கிறாங்க. அவங்களுக்கு இதான் வேலையே, எங்கெல்லாம் வந்து இந்து கோவிலை கட்டுவது, அது குறிப்பாக வந்து இஸ்லாமிய நாடுகள், மற்றபடி வேறு மத கலாச்சாரங்கள் உள்ள நாடுகள் இந்து கோவிலை கட்டுவது பாப்ஸ் நிறுவனம். அங்கே சிவன் சிலை, ஐயப்பன் சிலை, கிருஷ்ண சிலை வச்சு பிரதிஷ்டை பண்ணக்கூடிய ஒரு சூழலை ஏற்பாடு பண்ணியாச்சு. பதினாலாம் தேதி அந்த கோயிலை வந்து மோடி திறக்கிறார். நான் கேட்கக்கூடிய கேள்வி, அரபிய நாட்டுல வந்து இந்து கோவிலை இந்தியாவிலிருந்து போன ஒரு இந்து வந்து திறக்கிறார். அதே வேளை அரபிய நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்து ஏதோ ஒரு பள்ளிவாசலை ஒரு அரபு மன்னர், ஒரு அரபு பிரதமர், மற்றபடி அரபு அதிபர் யாராவது திறந்தார்களா? இதுவரைக்கும் கிடையவே கிடையாது. அப்ப இஸ்லாமிய கலாச்சாரம் பிற மதங்களை ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் இந்து மத கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக மோடி ஆட்சியில் இருக்கும் வரை இஸ்லாமிய கலாச்சாரம் வேரோடு சாய்க்கப்படும் என்பது இது பகிரங்கமான உண்மை. முதல்ல வந்து பாபர் மசூதி, இப்ப ஞானவாபிமசூதி. இதற்கு வந்து இஸ்லாமியர்களை எதிர்ப்பு தெரிவிக்க கூடாதா அபுதாபியில? ஏ அவர்களுக்கு தெரியாதா? ஏதோ ஒரு வகையில வந்து பிற்காலத்தில் வந்து அந்த இடத்துல வந்து இந்து கோவில் இருந்தது ஏதோ ஒரு வகையில சொல்றாங்கன்னு வைங்களேன். இதை வந்து இந்த பாஜக அரசு எவ்வாறு ஏற்றுக்கொள்ளும் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நான் கேட்கக்கூடிய கேள்வி, அதாவது வந்து இஸ்லாமியர்களை பார்த்து ஒற்றுமையாக உங்களுடைய சமூகத்தில் பலவிதமான விஷயங்கள் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. கோவிலை திறந்தாலும் சரி, ஒரு சூப்பர் மார்க்கெட்டை திறந்தாலும் சரி, இங்கிருந்து அரேபிய நாடுக்கு இந்தியாவை விட்டு ஒரு இந்து பிரதமர் சென்று இந்து கோவிலை திறக்கிறார். ஆனால் அங்கிருந்து, அதாவது அரேபிய நாட்டிலிருந்து இந்தியாவை நோக்கி ஒரு இஸ்லாமிய பள்ளிவாசலை திறப்பதற்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு அரபு இஸ்லாமிய மன்னர், இஸ்லாமிய பிரதமர், அதிபர் இதுவரைக்கும் வந்தது உண்டா? வரலாற்றில் இருக்கா? இல்லை.
அதுதான் வந்து மத கலாச்சாரம். அந்த மத கலாச்சாரத்தின் பிடிப்பு வெளிப்பாடு என்பது இஸ்லாமியர்களிடையே விலகிக் கொண்டே செல்லுகிறது அப்படிங்கிறத பகிரங்கமான ஒன்று. ஆமா, இதை வந்து இஸ்லாமிய மக்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதே மாதிரிதான் துபாயில கூட ஒரு கோவில் திறந்தாங்க. அந்த துபாயில திறந்த சமயத்துல வந்து அந்த கோவிலை வந்து இஸ்லாமிய மன்னர் திறந்தார், இஸ்லாமிய ஒரு அமைச்சர் திறந்தார். அதே மாதிரி வந்து இந்த இந்தியாவுல வந்து எத்தனை பள்ளிவாசலை வந்து ஒரு இந்து அமைச்சர், ஒரு இந்து பிரதமர் திறந்திருப்பார் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க பார்ப்போம். இல்ல, ஞானவாபி மசூதியில வாரணாசி அந்த கோவில், அந்த விஸ்வநாதர் கோயில் இடிச்சுதான் கட்டினாங்களா? அங்க வந்து லிங்கம் இருக்கான். எப்படியெல்லாம் ஒரு வெளிப்பாடு, எப்படியெல்லாம் ஒரு மோசடித்தனமான ஒரு இந்த பாசிச கும்பலின் செயல்பாடு, இஸ்லாமிய எதிர்ப்பு பிரச்சாரம், இஸ்லாமிய எதிர்ப்பு கலாச்சார மறுப்பு பிரச்சாரம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான அரசியல். இந்த இப்ப சிஏ போட போறாங்க அடுத்த வாரம், இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் போட்டாங்கன்னா அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இயற்றப்பட்டது. இல்லை, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பாசிச கும்பல் எப்படியெல்லாம் ஒரு வெட்கங்கெட்டத்தனமாக ஒரு அரேபிய நாட்டுக்கு தன்னுடைய காலை பதிக்கிறது அப்படிங்கிறது பாருங்க. மிக கேவலமான ஒரு சூழல். கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாமல் என்னடா நம்ம காலை பதிக்கிறோங்க, அது இஸ்லாமிய நாடாச்சு, நம்ம வந்து அந்த இஸ்லாமியர்கள் நாம் இந்தியா எவ்வாறு நடத்துகின்றோம், அவர்களை வச்சுதான் நம்ம அந்த நம்ம கட்சியவே கொண்டு போயிட்டு இருக்கோம், வெறுப்பு கலாச்சாரமாக கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு மனசாட்சி, ஒரு விரோதம் இல்லாமல் இந்த பாஜக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னா உண்மையிலே வந்து இவர்களெல்லாம் வந்து வாரி துடைத்து எறியப்படக்கூடியவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் சரியான பாடம் புகட்ட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு ரோசமற்ற ஒரு நபர்களுக்கு, மோசடித்தனமான பாசிசத்தனமான சனாதன போக்குள்ள இந்த பாச பா பாஜக கும்பலுக்கு அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் எப்படிப்பட்ட ஒரு நன்றி கெட்டத்தனமாக ஒரு நன்றியோடு நடந்து கொண்டாலுமே சரி, நன்றி இல்லாமல் நடந்து கொண்டாலும் சரி, நன்றி இருக்கக்கூடிய நடந்து கொண்டாலும் சரி, அவர்களுடைய அந்த கொள்கையின் வெளிப்பாடு மாறுபடுகிறதா? உண்மையிலே வந்து இதெல்லாம் வந்து இப்படி ஒரு அரசியல் வந்து பாஜக வந்து இந்தியாவில் செய்ய வேண்டுமா, அப்படி என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.